வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் முன்றுறை அரையனார் எழுதிய பழமொழி நானூறு என்ற கீழ்கணக்கு நூலிலிருந்து ஐந்து பாடல்களை மட்டும் விளக்கத்தோடு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒவ்வொரு பாடல்லையுமே ஒரு பழமொழி இருக்கும். அந்த வகையில் நாம் பார்க்கக்கூடிய முதலாவது பாடல், புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவர்க்கே புலனாம், நலமிக்க பூம்புணல் ஊற பொதுமக்களுக்கு ஆகாதே பாம்பறியும் பாம்பின் கால். அப்போது இதனுடைய பொருள் என்னன்னா, நன்மை மிக்க அழகான நீர்வளம் நிரம்பிய ஊரை உடையவனே, பாம்பினுடைய கால்களை அதனுடைய இனமான பாம்பு தான் அறியும். அதுபோலவே அறிவில் சிறந்தவரை அறிவினால் அறிந்து கொள்ளுதல் என்பது அவர்களை போன்ற அறிவுடையவர்களுக்கே இயலும். எளிய அறிவு கொண்ட பொதுமக்களுக்கு அந்த அறிவுடையவனுடைய புலமையை அறிந்து கொள்ளல் இயலாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒருத்தருடைய இயல்பை அவர் மாதிரியே இருக்கக்கூடிய மற்றொருவர் தான் உணர முடியும். இப்போ படித்தவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது படித்தவங்களுக்கு தான் தெரியும். இப்போ பாம்புக்கு தான் பாம்புடைய கால் தெரியுமே தவிர மற்றவர்களால் வந்து அதை வந்து உணர முடியாது. அது மாதிரி அறிவில் சிறந்தவர்களை அறிவினால் அறிந்து கொள்ளுதல் அவங்கள மாதிரியே அறிவோடு இருக்கிறவங்களுக்கு தான் முடியுமே ஒழிய சாதாரண அறிவு கொண்டவங்களால் அதை புரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிற கருத்து தான் இந்த பாடல் சொல்லுது நமக்கு. இதில் இருக்கக்கூடிய பழமொழி என்னன்னா, பாம்பறியும் பாம்பின் கால் அப்படிங்கிறது தான் பழமொழி. அதற்கடுத்து நாம் பார்க்கக்கூடிய இரண்டாவது பாடல், கற்றறிந்தார் கண்ட அடக்கம் அறியாதார் பொச்சாந்து தம்மை புகழ்ந்துரைப்பார் தெற்ற அறைகள் அருவி அணிமலை நாட நிறைகுடம் நீர் தழும்பல் இல். அப்போது இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். இப்போ பாறைக்கல், அங்கிருந்து அந்த அருவி கொட்டுது. அப்படிப்பட்ட அந்த அருவியை மாலையாக உடைய மலைநாட்டை உடையவனே, இந்த நிரம்பிய நீர் உள்ள குடம், அதாவது நல்ல குடத்துல தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா அந்த குடம் வந்து ஆரவாரம் பண்ணாது, அமைதியாக இருக்கும். அது மாதிரி கற்க வேண்டிய நூல்களை எல்லாம் கற்றவர்கள், அந்த உண்மையை கடைபிடித்து வாழக்கூடியவர்கள் அடக்கத்தோடு இருப்பாங்க. ஆனால் இந்த கற்று முழுமையாக கற்காதவங்க, அந்த உண்மையையும் அனுபவ உண்மையும் அருவ அறியாதவங்க தன்னை மறந்து புகழ்ந்து பேசிக்குவாங்க. அதாவது படித்தவங்க ரொம்ப அடக்கமாக இருப்பாங்க, படிக்காதவங்க ரொம்பவுமே தனக்குத்தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அதை மறந்துட்டு, படித்தவங்க அமைதியாக இருக்கிறாங்க அடக்கமாக இருக்காங்கிறத மறந்துட்டு தங்களைத்தானே புகழ்ந்துக்குவாங்க. எப்போவுமே நிறைகுடம் வந்து தழும்பாது, ஆனால் குறைகுடம் வந்து என்ன பண்ணும், கூத்தாடும் இல்லையா? அப்போது கற்றவர்கள் அடக்கத்தோடு இருக்கிறது, நிறைகுடம் வந்து நீர் தழும்பாமல் இருக்கிறது மாதிரி அப்படிங்கிற கருத்தை தான் இந்த இரண்டாவது பாடல் நமக்கு சொல்லியிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பாடல் என்ன அப்படின்னு பார்த்தா, தெள்ளி உணரும் தெள்ளி உணரும் திறனுடையார் தம் பகைக்கு உள்வாழ் பகையை பெறுதல் உறுதியே. கல்லினால் கல்லறுத்தல் காண்டும் அதுவன்றோ முள்ளினால் முள்களைமாறு அப்படிங்கிற பாட்ட பாட பாட்டு. அதாவது ஆராய்ந்து அறியக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். அவங்க எப்படிப்பட்டவங்க? எதையுமே ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சக்கூடியவங்க. தங்களுடைய பகைவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா அவங்கள எப்படி அழிக்கிறது, அப்போ உள்ள இன்னொரு பகையை தேடுவாங்க. அது எந்த மாதிரி அப்படின்னா, இப்போ முன்னாடி ஒரு கல் குடிக்கிறாங்க, அந்த கல்வெறியை அடக்கிறதுக்கு இன்னொரு கல்லை குடிக்கணும். அந்த மாதிரி ஒரு பகைவரை அழிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு உள்ள பகையாக யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அவங்கள வந்து நம்ம துணையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது எப்படிப்பட்டது அப்படின்னா, அந்த முள்ளை முள்ளால் எடுக்கிறதுக்கு சமம். அப்போ நமக்கு ஒருத்தர் பகைவராக இருக் பகைவராக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பகைவரை அழிக்கிறதுக்கு நமக்கு யாராவது ஒருத்தர் துணையாக தேவை. அப்போ அதை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ கல் குடித்தவங்க அந்த கல்லினுடைய வெறி அடங்கிறதுக்கு இன்னொரு கல்லை குடிக்கணும். அந்த மாதிரி முள்ளை முள்ளால் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பழமொழியை இந்த பாடல் வந்து நமக்கு வந்து தெளிவுபடுத்தி சொல்லுகிறது. அப்போது தெள்ளி உணரக்கூடிய திறனுடையவர்கள் தன்னுடைய பகைக்கு உள்வாழ் பகையை பெறுதல் உறுதியே. கல்லினால் கல்லறுத்தல் காண்டும் அதுவன்றோ முள்ளினால் முள் களையுமாறு அப்படிங்கிறது இந்த பாடல். அதற்கு அடுத்தபடியாக நம்ம நான்காவதாக பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆ அம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல். ஆம் எனக்கு எளிதே என்று, ஆம் எனக்கு எளிது என்று உலகம் ஆண்டவன் மேம் துணையறியான் மிக்கு நீர் பெய்து இழந்தான் தோமுடைய தொடங்குவார்க்கில்லையே தாம் தர வாரானோய் அப்படிங்கிற இந்த பாடல். இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு புராண செய்தியை உள்ளடக்கியது. மாவலி சக்கரவர்த்தின்னு ஒரு அரசன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கேரளாவில் ஓணம் அப்படிங்கிற ஒரு பண்டிகை கொண்டாடுவாங்க. அந்த ஓணம் பண்டிகைக்கு காரணமான அரசனே இந்த மாவலி அர மாவலி சக்கரவர்த்தி என்ற அரசன் தான். இந்த அரசன் வந்து ரொம்ப ஆணவத்தோடு இருந்தவன். அப்போ அந்த ஆணவத்தை அடக்கிறதுக்கும் தேவர்களுக்கு இந்த அரசன் நிறைய தீங்கு செஞ்சதுனால திருமால் என்ன பண்ணுறாருன்னா வாமன அவதாரம் எடுத்து வர்றார், பூலோகத்துக்கு வர்றார். அப்படி வந்தவர் என்ன பண்ணுறாருன்னா நேராக அந்த மாவலி சக்கரவர்த்திகிட்ட போய் மூன்றடி நிலம் கேட்குறார். தன்னுடைய கால்களால் ஒரு யாசகம் மாதிரி பிச்சை கேட்குற மாதிரி கேட்குறார். அப்போ அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடியவங்க அந்த சுக்கராச்சாரியார் அமைச்சர்களெல்லாம் அந்த மாவலி சக்கரவர்த்திகிட்ட சொல்கிறாங்க, வந்திருக்கிறவங்கள பார்த்தா சாதாரண ஆளாக தெரியலை, நீ அதனால் யோசி அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் கேட்காம அவன் என்ன பண்ணுறான்னா அந்த நீர் வார்த்து கொடுத்துட்றான். இப்போ நம்ம இன்றைக்கி எப்படி ஒரு பத்திரமா எழுதி கொடுத்துறோம் இல்லையா, பத்திரத்தில் எழுதி உங்க நீங்கள் வச்சுக்கணுன்னு கொடுக்க மாதிரி தண்ணீர் வார்த்து கொடுத்து அந்த நிலத்தை கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்றான். அது எதனாலன்னா ஆணவத்தினால, இந்த செருக்கால், தன்னால் தான் முடியும் அப்படிங்கிற அந்த செருக்குனால கொடுத்துட்றான். அப்போ அந்த செய்தி இங்கே சொல்கிறாங்க. ஆம் எனக்கு எளிது என்று உலகம் ஆண்டவன் மேயம் துணையறியான் மிக்கு நீர் பெய்து இழந்தான் தோமுடைய தொடங்குவார்க்கு இல்லையே தாம் தர வாரானோய். அதாவது உலகம் முழுவதையும் ஆண்ட மாவலி அப்படிங்கிற பேரரசன் தன்னுடைய குருவோ அமைச்சரோ சொல்லக்கூடிய அந்த அந்த சொல்லை கேட்கக்கூடிய அளவுக்கு அவன் வந்து ஒரு அறியாதவனாக இருந்தான். மூணடி நிலம் தருவது எனக்கு எளிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணவத்தோட தானமாக நீர் வார்த்து தந்து உலகம் எல்லாத்தையுமே இழந்துட்டான். ஆக ஒரு குற்றம் உடைய செயல்களை தொடங்கியவர்களுக்கு தாமே தமக்கு தர இயலாத துன்பம் இல்லை. அப்போ இது இந்த இதை வந்து சில பேர் என்னம்பாங்கன்னா, தோமுடைய தொடங்குவார்க்கு இல்லையே தாம் தர வாரா நோய் அப்படிங்கிறத சில பேர் பழமொழின்னு சொல்கிறாங்க. சில பேர் ஆம் எனக்கு எழுதுன்ற என்று உலகம் ஆண்டவன் மேயம் துணையறியான் மிக்கு நீர் பெய்தலந்தான் அப்படிங்கிறதையும் பழமொழியாக சொல்கிறாங்க. பெரும்பாலும் கடைசி வரிகளை தான் வரியைத்தான் வந்து பழமொழின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த பாடலை பொறுத்தளவில் இந்த ரெண்டு இந்த முதல் ரெண்டு வரியும் பழமொழின்னு சொல்வா சொல்கிறவங்களும் இருக்குது. கடைசி ரெண்டு வரியும் பழமொழின்னு சொல்கிறவங்களும் உண்டு. அதாவது அவங்கவுங்க துன்பத்துக்கு அவங்கவுங்க தான் காரணம் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருளாக இருக்கிறது. அப்போது அந்த மாவலி சக்கரவர்த்தி யார் சொல்கிறதையும் கேட்கல இல்லையா? எனக்கு எல்லாமே எளிமை அப்படிங்கிற ஒரு ஆணவத்தோடு இருந்ததுனால தான் அந்த வாமன வடிவத்தில் வந்த திருமாலுக்கு நீர் வார்த்து கொடுத்து உலகத்தவே இழந்துட்டான். ஆக குற்றமுடைய செயல்களை செய்ய தொடங்கியவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களே தர இயலாத துன்பம்னு எதுவுமே இல்லை. அதாவது தீதும் நன்றும் பிறதர வாரான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு அவங்களே தான் துன்பத்தை தந்து கொள்கிறார்களே தவிர வேறு யாரும் அந்த துன்பத்தை ஒருபோதும் தருவது கிடையாது அப்படிங்கிற கருத்தை தான் இந்த பாடல் வந்து நமக்கு வந்து தெளிவிக்குது. அதற்கு அடுத்தபடியாக நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய கடைசி பாடல் என்ன அப்படின்னா, யாவரே ஆனும் இழந்த பொருளுடையார் தேவரே ஆயினும் தீங்கு ஓர்ப்பார் பாவை படத்தோற்று நல்லாய் நெடுவேல் கெடுத்தான் குடத்துளும் நாடிவிடும் அப்படிங்கிற இந்த பாடல். இதில் வந்து இந்த நெடுவேல் கெடுத்தான் குடத்துளும் நாடிவிடும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. இந்த பாட்டினுடைய பொருள் என்ன அப்படின்னா, பாவை படத்தோன்றும் நல்லாய், அதாவது ஓவியம் போன்ற தோற்றம் கொண்ட பெண்ணே, ஒருவன் வந்து தன்னுடைய நீண்ட வேல் வேல் எவ்வளோ நீளம் இருக்கும்னு தெரியும், அந்த அந்த வேலை தொலைச்சிட்டான்னா அதை போய் அவன் குடத்துக்குள்ளே தேடுவானான். இப்போ வந்து ஒரு குடத்துக்குள்ளே வேலை ஒளிச்சு வைக்க முடியுமா? அந்த வேல் எவ்வளோ நீண்டதாக இருக்கும். ஆனால் அந்த இழந்தவங்க அப்படித்தான் தேடுவாங்க. அது மாதிரி பொருளை இழந்தவங்க எந்த எந்த அளவுக்கு சிறப்பான அறிவுடையவங்களாக இருந்தாலும், தனக்கு முன்னாடி நிற்கக்கூடியவங்க தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களே இருந்தாலும் அந்த தேவர்கள் ஏன் நம்முடைய பொருளை எடுத்திருக்க கூடாது அப்படின்னு தீமையாகவே நினைப்பாங்களாம். அதாவது அந்த பொருளை இழந்தவர்கள் எப்போதுமே தன் முன்னாடி நிற்கிறவங்க யாரு, அவங்க எடுத்திருக்க கூட வாய்ப்பே இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த இழப்பின் காரணமாக அவங்க வந்து சந்தேகப்படுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம பொறுத்துக்கணும் இல்லையா? என்னென்னா தேவர்கள் வந்து நம்ம பொருள் எடுத்துருவாங்களா? எடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த பொருளை இழந்தவங்க ஏன் தேவர்களை எடுத்துருக்க கூடாது? அதே மாதிரி ஒரு வேல் தொலைஞ்சு போச்சு, நீண்ட வேல், அது குடத்துக்குள்ளே வைக்க முடியுமா? நிச்சயமாக அந்த வேல் வைக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் அந்த அந்த வேலை தொலைத்தவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த குடத்துக்குள்ளே போய் என்ன பண்ணுவான், அந்த வேல் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத தேடி பார்ப்பான். அப்போது அந் அந்த மாதிரி சந்தேகப்படுறவனை நாம தான் என்ன பண்ணிக்கணும், பொறுத்துக்க வேணும். அதாவது நெடுவேல் கெடுத்தான் குடத்துள்ளும் நாடிவிடும். அதாவது பெரிய வேலை தொலைத்தவன் அந்த குடத்துக்குள்ளே போய் என்ன பண்ணுவானா, அதை தேடி பார்ப்பான். அப்போ அதை நாம் வந்து சகித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த பழமொழி நமக்கு உணர்த்துது. இப்படியாக நம்ம ஐந்து பாடல்கள் பார்த்துருக்குறோம். முதல் பாடலில் பார்த்தீங்கன்னா பாம்பறியும் பாம்பின் கால பாம்பின கால். இது என்ன அர்த்தம் சொல்கிறாங்கன்னா, அதாவது அறிவுடையவங்களை அறிவுடையவங்க தான் தெரிஞ்சுக்க முடியும், சாதாரண ஆள்களால் தெரிஞ்சுக்க முடியாது. பாம்புக்கு தான் பாம்புடைய காலை பற்றி தெரியும், அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்த கற்றறிந்தார் கண்ட அடக்கம் அறியாதார் அந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்போவுமே படித்தவங்க ரொம்ப அடக்கமாக அமைதியாக அந்த நிறைகுடம் மாதிரி அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இந்த குறைகுடம் மாதிரி இருக்கக்கூடியவங்க அறகுறையாக கற்றவர்கள் தங்களை தானே புகழ்ந்துரைச்சுக்குவாங்க, புகழ்ந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறத அந்த இரண்டாவது பாடல் சொல்லியிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக மூணாவது பாடல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவர் தன்னுடைய பகைக்கு ஒரு ஒரு இன்னொரு பகையை ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பகையாக இருக்கிறவங்க யார், யார் மூலமாக அந்த பகையை ஒழிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்குன்னு பார்த்துட்டு அதை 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 பயன்படுத்திக்குவாங்க. இப்போ ஒரு கல் குடிக்கிறவன் அந்த கல்லோட வெறி அடங்குன்னா வேறு கல் குடிக்கணும். அது மாதிரி முள்ளை வந்து முள்ளால் தான் எடுக்க முடியும். ஒரு பகையை அழிக்கணும் அப்படின்னா அந்த பகைவருக்கு பகையாக இருக்கக்கூடிய செயல்கள் என்ன, யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதன் மூலமாகத்தான் நம்முடைய பகையை என்ன பண்ண முடியும், தீர்க்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை அந்த முள்ளினால் முள்களையுமாறு அப்படிங்கிற பழமொழி மூலமாக நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அந்த மாவலி சக்கரவர்த்தியினுடைய கதை, அதாவது இந்த ஆணவத்தோடு இருக்கிறவங்க இல்லையா, அந்த ஆணவத்தோடு இருக்கிறவங்க யார் சொல்கிறதே கேட்க மாட்டாங்க, தாங்கள் தான் மிகப்பெரிய ஆற்றலுடையவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த மாவலி சக்கரவர்த்தி அந்த சுக்கராச்சாரியார் அமைச்சர்கள் சொன்னதையெல்லாம் கேட்காம வாமன அவதாரத்தில் இருந்த அந்த பெருமாளுக்கு நீர் வார்த்து கொடுத்து இந்த உலகத்தவே இழந்து கடைசியில் அவனும் அழிஞ்சு போனான். அப்போது நமக்கு நாமே தான் தீங்கினை வந்து தேடிக்கொள்கிறோம், அப்போ வேற யாருனாலையும் நமக்கு எந்த தீங்கும் வர்றதில்லை அப்படிங்கிறத அந்த பாடல் நமக்கு உணர்த்தியிருக்கிறது. கடைசி பாடல் என்ன அப்படின்னா, யாராக இருந்தாலும் பொருளை இழந்துட்டாங்கன்னா தனக்கு முன்னாடி இருக்கிறவங்க எடுத்துருக்கலான்னு சந்தேகப்படுவாங்க. அப்போ தேவர்களாக இருந்தாலும் அவங்கள தப்பாக நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் அது ஒரு ஒருத்தன் வேலை தொலைச்சிட்டான் அப்படின்னா குடத்துக்குள்ளே கூட போய் என்ன பண்ணுவான், அந்த வேலை வந்து வேல் குடத்துக்குள்ளே இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டு தேடி பார்ப்பான். அப்போ அது மாதிரியான குணமுள்ளவர்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பாடல் உணர்த்துது. நன்றி.